வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து diabetes mellitus, அதாவது நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பிளட் சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த நீரிழிவு நோயிலேயே வந்து பல வகைகள் இருக்கு. அதாவது டைப் 1 அப்படின்னு சொல்றாங்க, டைப் 2 diabetes அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து 35 வயசுக்கு மேல வந்தது அப்படின்னா லெஸ் ஆட்டோ இம்யூனோ diabetes அப்படின்னு சொல்றாங்க. அதே 35 வயசுக்குள்ள வந்திருக்கு அப்படின்னா மெச்சூரிட்டி ஆன்செட் diabetes அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து செகண்டரி diabetes, இதுவே இது மாசமா இருக்கும் பொழுது அந்த ஒரு மாசம் 2 மாசத்துல திடீர்னு பிரெக்னெண்டா இருக்கும் பொழுது வர்றவங்களுக்கு வந்து ஜெஸ்டேஷனல் diabetes அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி தான் இனி கொஞ்ச நாள் வந்து இந்த டயபெட்டிக்ஸை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த diabetes வர முக்கிய காரணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே சொல்றது என்ன, பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா diabetes வர்றது காரணம் வந்து உணவு சரியில்லை, நம்ம சாப்பிட்ற அன்றாட உணவு வந்து எல்லாமே தவறா இருக்கு, இன்னும் சொல்ல போனா இது வந்து பரம்பரை நோய், என் அம்மாவுக்கு இருக்கு, என் அப்பாவுக்கு இருக்கு, இல்லை என் தாத்தாவுக்கு இருக்கு, அதனால எனக்கு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா இது எல்லாமே ஒரு விதத்துல உண்மை, ஆனா சொல்லப்படுற விதம் தான் தவறு. சுகர் நோய் வர முதல் காரணம் என்ன அப்படின்னா நம்ம அந்த காரணத்தை போகிறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளுறுப்போட சுவைகள் எந்தெந்த சுவையோட நம்ம உள்ளுறுப்பு இணைஞ்சிருக்கு அப்படின்றத நான் ஆரம்ப வீடியோலயே போட்டிருப்பேன். இப்ப ஒரு கார சுவை அப்படின்னா அதனுடைய நுரையீரல் இணைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சுவை மூலியமாவும் நம்ம உள்ளுறுப்பு இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இனிப்பு சுவையில் நம்ம உள்ளுறுப்பான வயிறும் மண்ணீரலும் இணைஞ்சு பயணம் பண்ணுது. நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், அளவுக்கு அதிகமா இனிப்பு எடுத்தீங்கன்னா வயிறு வெந்து போயிடும், இல்ல மண்ணீரல் அவிஞ்சு போயிடும், இனிப்பு ரொம்ப எடுக்காதீங்கலாம் சொல்லியிருப்பேன். அப்ப இந்த இனிப்பு நோய் வர்றதுக்கு முக்கிய காரணம் உள் உறுப்பான நம்மளோட வயிறும் மண்ணீரலும் பலவீனமா இருக்குன்னு பேசுற மொழிதான். அப்ப இனிப்பு அப்படின்றது, அதாவது சுகர் நோய் அப்படின்றது நோயே கிடையாது. நம்ம உள்ளுறுப்பு பலவீனம் தான் நமக்கு வெளியே இனிப்பு நோயா, அதாவது சுகர் டயபெட்டிக்ஸா பிரதிபலிக்குது. சரிங்க, எனக்கு வந்து இப்ப சுகர் கண்டுபிடிச்சிட்டோம், எனக்கு வந்து diabetes இருக்கு, நான் இதுக்கு மாத்திரை எடுக்கல அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு சுகர் வந்திருக்கு, நீங்க டேப்லெட் எடுக்கலன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடும், இல்ல இருதய நோய் ஹார்ட் அட்டாக் வர கூட வாய்ப்பு இருக்கு, இல்ல நரம்புகள் ரொம்ப வீக் ஆயிடும், கண்ணு பலவீனம் ஆயிடும், கிட்னி கெட்டு போயிடும், ரத்த நாளங்கள்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு பல நோய் நமக்கு சொல்றாங்க. அதாவது சுகர் மாத்திரை எடுக்கலைன்னா உங்களுக்கு எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகருக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப நான் சொல்ற எந்த நோயுமே வந்ததே இல்லைன்னா எல்லா நோயோட தான் அவதிப்பட்டு இருப்பாங்க. நீங்க வேணா கேட்டே பாருங்க, எனக்கு 10 வருஷமா சுகர் நோய்ங்க, நான் கரெக்டா மாத்திரை போட்டு வரேன். ஒரு 5 வருஷமா எனக்கு வந்து பிபி வந்துருச்சு, அதுக்கு மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 3 வருஷமா எனக்கு கிட்னி வேற தொந்தரவா இருக்கு, கிட்னிக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நரம்பு அப்பப்போ புடிச்சு புடிச்சு இழுக்குது, நரம்புக்கு சத்து மாத்திரை வேற தனியா போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு 10 வருஷமா சுகருக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க. சுகருக்கு மாத்திரை எடுக்கலன்னா என்னென்னா நோய் வரும்னு சொன்னாலோ அதே நோய்க்கு எல்லாமே 2 வருஷமா 3 வருஷமா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நிரந்தர தீர்வு கிடையாது. சரி, உங்களுக்கு சுகர் இதனாலதான், அதாவது உள்ள ஒரு பீட்டா செல்ஸ்ன்னு இருக்கு, அங்க வந்து இன்சுலின் சரியா செக்ரேட் ஆகல, இல்ல வந்து சரியா calcium channel potassium channel block ஆயிருக்கு அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஓகே, எல்லாமே ஓகே தான். இதுதான் உங்களுக்கு காரணம்னு தெரிஞ்சு நம்ம அதற்கு மாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நோயை நிரந்தரமா தீர்வு கொடுக்கணும், அதுவும் கிடையாது. ஒன்ஸ் சுகர் வந்துச்சா லைஃப் லாங் மாத்திரை எடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்றாங்க. அப்படியே லைஃப் லாங் எடுத்தாலும் நமக்கு அடுத்த நோய் வராதுன்னு கேரண்டியும் கிடையாது. கண்டிப்பா சுகர் வந்துச்சுன்னா எல்லா நோயும் உங்க கூட வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி தான் நமக்கு மாத்திரை கொடுக்குறா. நம்மளுக்கு அதை தெரிஞ்சுதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சுகர் எதனாலதான் வருது அப்படின்னா கம்பல்சரி வயிறு தொந்தரவு மட்டும்தான் உங்க சுகர் நோய்க்கு மூல காரணமா இருக்கு. அப்ப வயிறு மண்ணீரலை நீங்க சரி பண்ணாவே உங்க உடம்புல சுகர் 100% கிளியர் ஆயிடும். சுகர் போக ஆரம்பிச்சாவே மற்ற உறுப்புல இருக்க, அதாவது இந்த இருதய அடைப்பா இருக்கலாம், அல்லது உங்களுடைய கிட்னி ஃபெயிலியர், கிட்னிக்கு மாத்திரை எடுக்கிறேன், இது எல்லாமே படிப்படியா கிளியர் ஆகும். வயிறை நீங்க சரி பண்ணாவே போதுமானது. இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, diabetes mellitus அப்படின்னாவே வந்து கிரானிக் மெட்டபாலிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரானிக்னா என்னது? ரொம்ப நாள்பட்ட முத்தி போன அப்படின்னு வச்சுக்கலாம். மெட்டபாலிக்னா வளர்ச்சிதை மாற்றம். நம்ம சாப்பிட்ற உணவு அடுத்த தன்மைக்கு மாறுறது எங்கன்னா நம்மளுடைய வயிறு தான். ஏன்னா நான் பல வீடியோல இதெல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்மளுடைய ஆணி வேரே நம்மளுடைய வயிறு தான். வயிறு நல்லா இருந்தா உள்ளுறுப்புகள் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்ப நம்ம சாப்பிட்ற உணவு அடுத்த தன்மைக்கு மெட்டபாலிசம், அதாவது உயிர்ச்சிதை மாற்றம். நம்ம சாப்பிட்றோம், ஒரு வடை சாப்பிட்றேன், ஒரு இட்லி சாப்பிட்றேன், பஜ்ஜி போண்டா ஏதோ ஒன்று நம்ம சாப்பிட்றோம். அந்த உணவை அடுத்த தன்மைக்கு, அதாவது உயிர் சக்தியா மாத்துது. அதுல வந்து கால்சியம், மெக்னீசியம் என்ன தேவையோ உடம்புக்கு தேவையான தாது உப்புக்கள் எனர்ஜியா மாத்துறதுக்கு உடம்புல, அதாவது வயிற்றுல வந்து ஒரு அடுத்த வளர்ச்சி மாற்றம் நடக்கும். அதை தான் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மெட்டபாலிசமே டிஸ்டர்ப் ஆகிறது தான் கிரானிக் மெட்டபாலிக் டிசீசஸ்ல ஒன்னா டயபெட்டிக்ஸா வச்சுக்கிறாங்க. அப்ப மெயினா உங்களுக்கு இந்த பேர்லயே வந்துருச்சு, நம்ம வயிறு தான் அடுத்த தன்மைக்கு நம்ம உணவை செரிமானத்துக்கு கொண்டு போகுது. அந்த இடத்துல தவறு நடக்கும் பொழுது தான் அதற்கு பெயர் தான் diabetes. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்ப நம்ம வயிறை சரி பண்ணாவே 100% நம்ம சுகர் அப்படின்ற நோயில இருந்து நிரந்தரமா வெளியேறலாம். எனக்கு 10 வருஷமா இருக்குங்க, நான் இங்க இப்ப நீங்க சொல்ற மாதிரி நான் உணவு முறை வயிறை சரி பண்ணிட்டா கிளியர் ஆகும்னா 100% கிளியர் ஆயிடும், எந்த வித மருந்து மாத்திரை இல்லாம. ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு அடுத்தடுத்த உறுப்பு தொந்தரவு தான் ஆயிட்டு இருக்கு. ஆனா மருந்து மாத்திரை இல்லாம அதுக்கு மூல காரணமான வயிறை நம்ம சரி பண்ணாலே போதும். அது எப்படிங்க வயிறு சரி பண்றது, எனக்கு அது புரியலையே அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். அதாவது வயிறு அப்படின்றது என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வயிற்றுக்குள்ள போட போறோம். அப்ப வயிறு எப்ப பசின்னு கேக்குதோ அப்ப நீங்க உணவு போட்டா மட்டும்தான் அது அடுத்த தன்மைக்கு மாறும். ஒண்ணும் இல்லை, இப்ப உங்க வீட்டுல வந்து கிரைண்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க இட்லிக்கு மாவாட்ட போறீங்க. அந்த கிரைண்டரை சுத்தமா எல்லாத்தையும் கிளீனா வச்சு நீங்க அதுல உங்களுக்கு தேவையான அரிசி உளுந்து எல்லாம் போடுறீங்க. போட்டு மிஷினை ஆன் பண்றீங்க. கரண்ட் இல்லை, மிஷின் நல்லா ஒர்க் ஆகுது, ஆனா கரண்ட் இல்லை. அதுக்கு தேவையான உயிர், அதுதான் மெயின் ஆன். அதை ஆன் பண்ணலன்னா கிரைண்டர் சுத்தாது. சரிங்க, கரண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு, ஆனா அந்த மிஷின் வந்து சரியா இல்லை, கிரைண்டரே சரியில்லை அப்படின்னா நீங்க உள்ள அரிசி எந்த உளுந்து போட்டாலுமே மாவு கிடைக்காது. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகணும், கரண்ட் சப்ளையும் கரெக்டா இருக்கணும், அந்த மிஷினான வயிறும் நல்லா இருக்கணும். அதாவது கிரைண்டர்ன்றது தான் நம்மளுடைய வயிறு. அப்போ வயிறும் நம்மளுக்கு நல்லா இருக்கணும், அதே மாதிரி கரண்ட்டும் கரெக்டா இருக்கணும். சரிங்க, கிரைண்டர் பர்ஃபெக்டா வேலை செய்யுது, நான் அதே மாதிரி மிஷினும் இருக்கு, அதாவது கரண்ட்டும் இருக்கு. ஆல்ரெடி அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்றேன், அந்த கிரைண்டர் ஃபுல்லாவே மாவாட்டி ஃபுல்லா வச்சிருக்கிறேன். அதற்கு மேல நான் திருப்பி இட்லிக்கு மாவு போட்டா அரைப்படுமானா அரைப்படாது. முதல்ல அது உள்ள இருக்கிறத காலி ஆகட்டும், காலியா எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த மாவையே போட முடியாது, அதாவது அரிசியை. இதே விஷயம் தான். அப்ப வயிற்றுல ஏற்கனவே சாப்பிட்ட கழிவுகள் உள்ள நிற்கும் பொழுது நீங்க மேல மேல, ஏன்னா 3 வேளை 4 வேளை சாப்பிடணும்னு ஒரு மென்டாலிட்டியில இருக்கும். நான் எனக்கு சுகர் வந்துச்சாங்க, ஐயோ எனக்கு பசிச்சுக்கிட்டே இருக்கு, அது பசி கிடையாது, அது வந்து நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போன விஷயங்கள். அது ஏன் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்தடுத்து வரும்போது தெளிவா சொல்றேன். நான் இது பசின்ற உணர்வு எடுக்கும் பொழுது நீங்க உணவு போட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உயிர் சக்தியா அந்த உணவு மாற ஆரம்பிக்கும். ஆனா நம்ம 3 வேளை கட்டாயமா போட்டு போட்டு சாப்பாடு ஒண்ணு ஜீர்ணிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேல, ஜீர்ணிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேல மேல போடும் பொழுது அந்த சாப்பாடு அங்கேயே தேக்கமாகி அந்த வளர்ச்சிதை மாற்றம் அங்க தடைபெறும் பொழுதுதான் அதற்கு பேர் diabetes. இதுல ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு நல்லா தானங்க பசிக்குது, ஆனா நான் நல்லா பசிக்குது நல்லா சாப்பிட்றேன், அப்ப மட்டும் எனக்கு ஏன் சுகர் வருதுன்னு கேட்கலாம். இன்னொரு சிலர் கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நல்லா பசிக்குது, நான் நல்லா சாப்பிட்றேன், ஆனா அதற்கேற்ற உழைப்பு இருக்கான்னும் போது அங்க கேள்விக்குறியா இருக்கு. நம்ம முன்னோர் காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சுகர் நோய் வந்துருச்சுனாவே இதெல்லாம் வந்து பணக்கார வீட்டுங்களுக்கு தான் வரும், நம்மளுக்கு எல்லாம் வராது. ஏன்னா நம்ம அப்ப என்ன சாப்பிட்ருப்போம்னா ஒரு வேளை அல்லது 2 வேளை சாப்பிட்டுருப்போம். அந்த சாப்பாடு கூட கேப்பங்களியோ கூழோ இருக்கிறத சாப்பிட்டு படுத்திருப்போம், வயிறு நிறையாவும் சாப்பிட்டுருக்க மாட்டோம். ஏன்னா அப்பெல்லாம் வீட்டுல வந்து ஒவ்வொரு வீட்லயும் 7 பசங்க 8 பசங்க இருப்பாங்க. சாப்பாடு நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்றது வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை தான் நடக்கும். கூடுமான வரைக்கும் இப்படிதான் இருந்திருப்போம். ஆனா அப்போ ஆரோக்கியமாகவே தான் இருந்தோம். அப்போ சுகர் அப்படின்னு ஒரு நோய் உள்ள இன்டர்ஃபியர் ஆகும்பொழுது இதெல்லாம் வந்து பணக்காரங்களுக்கு தான் வரும். அவங்க எல்லாம் உட்காந்துட்டு பணம் இருக்கிறதுனால உட்காந்து அவங்க ஆடி இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு உடம்புல உழைப்பு இல்லை, நம்மளாம் வேலை செய்யறதுனால நம்மளுக்கு நோயே வராது அப்படின்னு நம்ம ரொம்ப இதுவா கர்வமாலாம் சொல்லிட்டு இருப்போம். ஆனா இப்ப நம்ம நோயோட தான் அவதிப்பட்டு இருக்கோம். அதற்கு காரணம் இப்பயும் நம்ம சுத்தி நிறைய உணவுகள் வந்துருச்சு, நிறைய உள்ள தேக்கி தேக்கி, ஆனா அதற்கேற்ற உடல் உழைப்பு கொடுக்குறோமெல்லாம் கிடையாது. இதற்கு முன்னாடி உழைப்புகள் அதிகமா இருந்தது, உணவு கொஞ்சமா கொடுத்தோம், உடம்பு ஆரோக்கியமா இருந்தது. ஆனா இப்ப என்னன்னா உழைப்பே கிடையாது. ஆனா உணவு அளவுக்கு அதிகமா திணிக்கும் பொழுது நம்மளுடைய வயிறு பலவீனம் அடையும் பொழுது நமக்கு சுகர் அப்படின்ற நோய் ஆணி வேற மரமா நிக்குது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 25 வயசுல கல்யாணம் ஆகுது, ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாணம் ஆகுது, அவங்க கல்யாணம் ஆயிட்டு அவங்க குழந்தை எல்லாம் பெற்றுறாங்க. அந்த 25 வயசுக்காரவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு 45 வயசுலதான் சுகர்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு குழந்தை பிறந்த வந்து பையனோ பொண்ணோ 20 வயசு ஆயிருக்கும். அவனுக்கு ஒரு 22 வயசுல சுகர் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது, அந்த பையனை கண்டுபிடிக்கும் பொழுது, ஆமா என் அம்மாவுக்கு இருந்தது அதனால எனக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் பிறக்கும் பொழுது அந்த பையன், அதாவது இந்த பையன் பிறக்கும் பொழுது இந்த அம்மாவுக்கு சுகர் அப்படின்ற நோயே கிடையாது. அப்புறம் எப்படி நடுவுல திடீர்னு இவ்வளவு காலத்து வருஷத்தை கழிச்சு எங்க அம்மாவுக்கு இருந்தனால எனக்கு வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இதற்கு தான் நம் முன்னோர்கள் எல்லாமே நம்மளுக்கு வழிவகையா அழகா சொல்லி கொடுத்த விஷயம் தான். கல்யாணம் ஆச்சா அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல விதமான, அதாவது கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடில இருந்தே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மாசம், கிட்டத்தட்ட 2-3 மாசம் அவங்களுக்கு நல்ல விதமான உணவுகள் தான் கொடுப்பாங்க. பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ஐயோ மாப்பிள்ளைப்பா, கல்யாண மாப்பிள்ளை, இது கல்யாண பொண்ணு, நல்ல உணவு கொடுங்க, நல்லா சாப்பிட கொடுங்க, நல்லா காய்கறி கொடுங்க, நல்ல கீரை கொடுங்க, நல்ல உணவுகள் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி சாப்பிட்டு அவங்க இணையும் பொழுது அவங்களுக்கு பிறக்க குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது இந்த இருவரும் நல்ல உணவுகள் சாப்பிடும் பொழுது வயிறானது நல்ல தன்மையில இருக்கும். அதுல இருந்து வர்ற உணவு சாறு பாலியல் சாரோடு இணையும் பொழுது பிறக்க போற குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப 20 வயசுல வந்து நம்ம ஒரு கணவர் மனைவி இருவருமே வந்து சரியா உணவு சாப்பிடாம, பசி இல்லாம உணவு எடுக்கிறது இல்ல ஜங்க் ஃபுட்டு, பன்னு, கேக் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு இருக்கும்போது அந்த உணவு சாறு நல்லா இருக்காது. இவங்க இருவருக்கும் பிறக்க போற அந்த பாலியல் சாறும் சரியா இல்லாதனால பிறக்க போற குழந்தைக்கும் நோயோட இருக்காது. எப்ப தெரியுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு 22 வயசுல, இந்த அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-45 வயசுக்கு மேல சுகர்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க வந்து என் அம்மாவுக்கு இருந்தனால எனக்கு வந்திருக்கு அப்படின்னு அந்த 20-22 வயசு பையன் சொல்றான். இதற்கு முக்கியமான காரணம் அந்த வயிறு பலவீனம் மட்டும்தான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு பெரிய சப்ஜெக்ட், காம்ப்ளிகேட்டட் கூட.
என்னங்க வயிறு தொந்தரவானா எப்படிங்க இது சரியாகும் அப்படின்னு பல பேர் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பட் இதுதான் நிரந்தர உண்மை. அதற்கு புரிய வைக்கணும் அப்படின்னு தான் நான் பல எக்ஸாம்பிளோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப நம்ம சுகர், நம்ம பசி எடுத்து, அதாவது கிரைண்டர்ல உங்களுக்கு அரிசி மாவோ உளுந்து மாவோ வேணும்னா அந்த கிரைண்டர் காலியா இருந்தாதான் நீங்க இதை போட்டு மாவு அரைக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு மாவு பக்குவத்துல கிடைக்கும். ஆனா நம்ம மேல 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 உணவை திணிக்கும் பொழுது உங்களுக்கு சரியா மாவு கிடைக்காது. இதே விஷயம் தான் வயிறு பசின்னு எடுக்கும் பொழுது உணவு போட்டால் போதுமானது. சரிங்க, எனக்கு தான் பசிக்குது, நான் மேல மேல சாப்பிட்றேன், என்ன பண்ணலாம்னா உடல் உழைப்பு கொடுக்கணும். எனக்கு உடல் உழைப்பே கிடையாதுங்க. காலையில போய் நான் லேப்டாப் முன்னாடி உட்காந்தேன்னா நைட் 8 மணி வரைக்கும் எனக்கு இதான் வேலை அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நான் எப்படிங்க சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னா கம்பல்சரி சாப்பிடுங்க. உங்களை சாப்பிட வேணானே சொல்லலை. கூடுமான வரைக்கும் நீங்க உட்காந்தே லேப்டாப்ல இல்ல ஓவர் ஹீட்ல தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கோங்க. மற்ற நேரம் முழுவதும் ஏதாவது நீராகாரம், சூப்பு, லெமன் டீ, பழங்கள் இது மட்டுமே போதுமானது. ஆனா எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க, நான் 3 வேளை சாப்பிட்டு தாங்க தீர்வேன், இதான் என் மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதையும் சாப்பிடுங்க. ஆனா சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வாக்கபிள், ஏதாவது மைல்டு எக்ஸசைஸ் கம்பல்சரி உடம்புக்கு கொடுக்கணும். ஏதாவது உடம்பு அசைங்க. நம்ம எதுவுமே அசைக்கிறதில்ல, உட்காந்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு தட்டை அப்படி தள்ளி வச்சுட்டு லேப்டாப்ல வேலை. அதுக்குள்ளே மணி 2 ஆயிடுச்சா, அடுத்தது சாப்பிடுவோம், தள்ளி வச்சுட்டு லேப்டாப்ல. இதுல வேற வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது சைட்ல ஸ்நாக்ஸ் வேற உள்ள போய்கிட்டே இருக்கும். திருப்பி மதியம் சாப்பிட்டோம்னா திருப்பி தள்ளி வச்சுட்டு வேலை, திருப்பி சாயந்தரம் ஸ்நாக்ஸ் அதையும் சாப்பிட்டுவிட்டு வேலை, திருப்பி நைட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்குறது. இப்படி உடல் உழைப்பே இல்லாதப்ப அந்த வயிறானது மேல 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 தேக்கம் கொடுத்து நம்மளுக்கு வந்து சுகர் ஒரு வற்றாத நோயா நம்ம உடம்புலயே தேங்க ஆரம்பிச்சிருது. அது நோய் கிடையாது, உள்ளுறுப்பான வயிறு பலவீனமா இருக்குன்னு பேசுற மொழி தான். அப்ப என்ன பண்ணலாம், நான் 3 வேளை சாப்பிடுறது தாங்க என் மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா சாப்பிட்டீங்களா ஒரு 10 நிமிஷம் உடம்புக்கு வேலை கொடுங்க. ஏதாவது இப்படி லேப்டாப்லேயே வேலை பார்க்குறோம், எனக்கு 2 மணிக்கு சாப்பிட்ற டைம் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த ஆஃபீஸையோ இல்லை வீட்லயோ ஒரு இடமோ எந்த இடத்துல நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த இடத்துல சும்மா ஜாக்கிங் போங்க, உட்காந்து உட்காந்து எந்திரிங்க, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் கொடுங்க. எனக்கு இதெல்லாம் எங்களால முடியவே முடியாதுங்க அப்படின்னா காலையில நம்ம ஏதாவது ஒரு அரை மணி நேரம் உடம்புக்கு உழைப்பு கொடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு முழுவதும் நீங்க மேல மேல வயிற்றுல தீனி போட்டாலும் பெரிய பாதிப்பு கொடுக்காது. நம்ம காலையிலயும் செய்ய மாட்டோம், எப்பவுமே வேலை செய்ய மாட்டோம். ஆனா உடம்புல மட்டும் நோய் ஏன் தான் எனக்கு வந்திருக்கோ தெரியல அப்படின்னு சொல்லி இதுல கடவுளெல்லாம் வேற திட்டுவோம், எனக்கு மட்டும் ஏன் இந்த நோயெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருப்போம். ஸோ உணவு முறை மாற்றத்துக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்துங்க. வாழ்க்கை முறை மாற்றம் இருந்தால் உங்களோட நோய் உங்களை விட்டு படிப்படியா போக ஆரம்பிக்கும். இன்னும் வரும் விளியத்துல நம்ம அந்த டைப் 1 டைப் 2 பத்தி டீட்டெயிலாவே பார்க்கலாம். நன்றி.